டாக்டர், நான் சென்னையில இருந்து கோவிந்தோட மனைவி பேசுறேன்.
சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனை?
டாக்டர், போன மாசம் உங்க ஹாஸ்பிடலுக்கு என் வீட்டுக்கார் வந்தப்ப டெய்லி 8 கிலோமீட்டர் நடந்தா வெயிட் குறைஞ்சிடும்னு சொன்னீங்களே, ஞாபகம் இருக்கா டாக்டர்?
ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு. இப்ப எப்படி இருக்காரு உங்க வீட்டுக்காரரு?
நாசமா போச்சு போங்க. டெய்லி 8 கிலோமீட்டர் நடந்தல, இப்ப விழுப்புரத்துல இருக்காராம். எப்ப வீட்டுக்கு வரதுன்னு உங்ககிட்ட கேட்க சொல்லி ஃபோன் பண்றாரு டாக்டர்.
டேய், எங்கிட்டா இருந்து வரீங்க நீங்களா? டாக்டர் சொல்லுப்பா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? டாக்டர், நான் வாழ்ற வரைக்கும் ஆரோக்கியத்தோட வாழணும். அதுக்கு ஏதாவது வழி இருக்கா டாக்டர்? ஓ இருக்கே. உங்க பொண்டாட்டி பேரை ஆரோக்கியம்னு மாத்திட்டீங்கன்னா வாழ்ற வரைக்கும் ஆரோக்கியத்தோட வாழலாம். டாக்டர், என்ன டாக்டர் இது? மருந்து சீட்ல கார் வாங்கணும்னு எழுதி தந்திருக்கீங்க. ஆமாங்க, நடந்தா கால் வலிக்குதுன்னு நீங்க தானே சொன்னீங்க, அதான் கார் வாங்குவோம்னு எழுதியிருக்கேன். டாக்டர், நம்ம சாப்பிட்றத ஆவியா மாத்த ஏதாச்சும் மருந்து இருக்கா டாக்டர்? ஆவியா மாத்தணுமா? எனக்கு ஒன்றும் புரியலையே. அது ஒன்றும் இல்லை டாக்டர், சும்மா சும்மா டாய்லெட்டுக்கு போயிட்டே இருக்க முடியல. அதுவே கேஸா மாத்தினா டாய்லெட்டுக்கு போக வேணாம் பாருங்க, நமக்கு நேரமும் மிச்சம் தண்ணியும் மிச்சம். அடாச்சி நாரப்பையிலே, உன்னதாண்டா முத ஆவியாக்கணும்.
டாக்டர்.
சொல்லுங்கம்மா.
டாக்டர், திடீர்னு என் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பசி ஆயிடுச்சு. ஆனாலும் நான் வீட்டில் நிறையா தான் சமைச்சு போடுறேன். எல்லாத்தையும் சாப்பிட்றாரு. இப்போலாம் வீட்டில் இருக்க குப்பையும் சேர்த்து சாப்பிட்றாரு டாக்டர். கொஞ்சம் என்னன்னு பாருங்களேன்.
சரிம்மா, எவ்வளோ நாளா இப்படி இருக்கு?
ஒரு வாரமாகவே இப்படி தான் டாக்டர் இருக்கு.
இவ்வளோ நாளா ஏமா சும்மா இருந்தீங்க? ஆரம்பத்துல இங்க அழைச்சிட்டு வர வேண்டியதானே?
வீடெல்லாம் சுத்தமாகட்டுமேனு காத்துட்டு இருந்தேன் டாக்டர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னை மனவளர்ச்சி குன்றியோர் சிறப்பு பள்ளி திருச்சி மாவட்டம் MANAPPARAIயில் ஒரு ஆசிரியரோட சொந்த முயற்சினால நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளியில 20க்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவு தரும்படி பணிவுடன் கேட்டுக்கிறேன். இந்த பள்ளியோட ஆசிரியர் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உதவி செய்ய விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பா அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.